காஞ்சிபுரம் நடிகர் விஜய் கட்சி ஒரு வீக்கெண்ட் கட்சி. ஐடி ஊழியர்கள் வீக்கெண்ட் நேரத்தில் உல்லாசமாக செல்வது போல விஜய் வருகிறார். வீக்கெண்ட் கட்சி விரைவில் எண்ட் கட்சியாக ஆகிவிடும் என அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் காஞ்சிபுரத்தில் பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியான பிள்ளையார் பாளையத்தில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் அதிமுக சார்பில் பகுதி செயலாளர் ஜெயராஜ் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக அதிமுக செய்தி தொடர்பாளர் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அண்ணாவின் பிறந்த நாளில் அவரது பிறந்த ஊரில் பேசுகையில் மகிழ்ச்சி கொள்வதாகவும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை திடீரென ஒரு நடிகர் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது என்றும், நடிகர் என்றாலே கூட்டம் கூடும், வடிவேலுக்கு கூடாத கூட்டமா? செய்தியாளர்கள் கூறுகையில் நடிகர் விஜய்க்கு 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள்தான் அதிகமாக கூட்டம் கூடியதாகவும் கவலைப்பட தேவையில்லை, அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்றும் தெரிவித்த அவர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வைகை செல்வன் பேசுகையில், நடிகர் விஜய் கட்சிக்கு ஒரு வீக்கெண்ட் கட்சி, ஐடி ஊழியர்கள் வீக்கெண்ட் நேரத்தில் உல்லாசமாக செல்வது போல விஜய் வருகிறார். வீக்கெண்ட் கட்சி விரைவில் எண்ட் கட்சியாக ஆகிவிடும். வாக்காளர்களை இல்லாதவர்கள் தான் விஜயை காண வருகிறார்கள். பேரறிஞர் அண்ணாவின் நீட்சியாக எம்ஜிஆர் பார்த்தார்கள். அப்படி ஒரு கட்டமைப்பு நடிகர் விஜய்க்கு இல்லை. அதிமுகவில் இருந்து விலகி சென்றவர்கள் காணாமல் போனதாக வரலாறு. அதிமுக 3 அல்லது 4ஆக உடைந்ததா காணாமல் போயிடும் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது எனவும் தெரிவித்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி, மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஸ்டாலின், ஜெயராஜ், கோல்ட் ரவி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், பாசறை செல்வராஜ், we are Manivannan, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RD Sekar, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், திலகர இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், மாநகர மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிபிசி கேள்வி கேட்கறாங்க, என்டிடிவி கேள்வி கேட்கறாங்க, அவன் அப்படியே உட்கார்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கான். இந்த அண்ணா birthdays, this is one line. நாங்கள் பிபிசி இந்த அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு வரியில் அரசியல் தலைவர்கள் ஆங்கிலத்தில் சொல்லுகிறவற்றை நாங்கள் ஒளிபரப்புகிறோம், நீங்கள் ஒரே வரியில் அண்ணாவை பற்றி சொல்ல முடியுமா என்று சொன்னார். நான் சொன்னேன், CNA CNA CN Annadurai, CNA அவர் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னார். எல்லாம் பேசுகிற இதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியுமா? நேற்று வந்த நடிகர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க பாருங்க, 6 மாசம் கழிச்சு ஆட்சியின் அதிகாரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருப்பார். அதுல மாற்று கருத்தே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து போனவர்கள் காணாமல் போவார்கள். காணாமல் போக விரும்புகிறவர்கள் தான் இந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து போவார்கள். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முகவரி. இந்த முகவரியை, முகத்தை இழந்தவர்கள் அடையாளம் தெரியாமல் காணாமல் போவதுதான் கடந்த கால வரலாறு. இப்போதும் அப்படித்தான், யாராக இருந்தாலும் அதுதான் நடக்கும், நிகழும். மக்கள் மத்தியில தெளிவாக இருக்கிறார்கள். ஒன்றாக ரெண்டாக உடைந்து விட்டது, மூன்றாக உடைந்து, நான்காக உடை, எதுவுமே உடையல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் கொண்ட ஒரு இயக்கமாக இருக்கிறது. அதை ஒரு பலவீனமிக்க மிக்க இயக்கமாக மாற்றுவதற்கு சில பேர் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சி வீணாகி போய்விடும். மலையில் மோதிய தலையைப் போல உடைந்து போவார்கள் மிக விரைவில். இசைஞானி இளையராஜா மகத்தான ஒரு கலைஞர், ஈடு இணையற்ற கலைஞர். வாத்தியத்தில் இல்லை சங்கீதம், வாசிப்பவரிடத்தில் இருக்கிறது. என்னிடத்துல ஹார்மோனியம் பெட்டி வாங்கி கொடுத்தா காத்து தான் வரும். ஆனா சங்கீதங்கிறது வாத்தியத்திலே இருக்கு, ஹார்மோனிய பெட்டியிலே இருக்கு, வாசிப்பவரிடத்துல இருக்கு. மகத்தான ஈடு இணையற்ற கலைஞர், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த இடத்துல பொது மேடையில அநாகரிகமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. நம் வீட்டு பாத்ரூம்ல குளிச்சா கூட துண்டு கட்டிட்டு குளிப்பதுதான் நாகரிகம். நடிகர் விஜய் கட்சி சனிக்கிழமை கட்சி, அவ்வளவுதான். வாரந்தோறும் கட்சி. அந்த கட்சி சனிக்கிழமை வீக்கெண்டு கட்சி. வீக்கெண்டில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவாங்க. அது மாதிரி வீக்கெண்டு கட்சி தான் விஜய் கட்சி.
அதே போல விஜய் வந்து
விரைவில் எண்டு கட்சியாக மாறி.
சார், விஜய் வந்து புலம்ப தொடங்கிட்டாங்க எதிர்கட்சின்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து ஆரம்பத்தில் சொல்லதான் பார்ப்பாரு. வாக்காளர்களே இல்லாதவர்கள் தான் அவர் கூட்டமாக வந்திருக்கிறார்களே தவிர வாக்களிப்பவர்கள் அவரை வரவில்லை, அவர்களை பார்க்க வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாக்களிப்பார்களா என்பது போக போகத்தான் தெரியும். நிச்சயமாக வாக்களிக்க மாட்டார்கள். அண்ணாவுடைய நீட்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்தார்கள். அப்படி ஒரு கட்டமைப்பு நடிகர் விஜய்க்கு இல்லை.